இங்கே அம்மாவுடைய தவச்சாலையில் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு தோட்டத்தில் பூத்திருக்கிற எல்லா மலர்களைப் போல், விதவிதமான மலர்களைப் போல் மந்திரங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரு குருவாக இருந்து அம்மா வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த மந்திரம் உங்களுக்கு வந்து உங்கள் உடல் சார்ந்து உங்கள் உயிர் சார்ந்து இருக்கோ அந்த மந்திரத்தை நீங்களாக உணர்ந்து அதை வந்து நீங்கள் தொடர்ந்து கொள்ளுங்க அப்படிம்பாங்க. அடுத்த அம்மா மந்திரங்கள் சொல்லும்போது சொல்லுவாங்க, எப்பொழுதும் வந்து யாருக்கும் தீங்கு நினைக்காம மந்திரங்களை சொன்னீங்க அப்படின்னா அதனுடைய பொருளும் அதனுடைய நிலையும் உணர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னு தெளிவாக சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் நிறைய நடந்துகிட்ருக்கு, நிறைய பேர் அனுபவத்தில் சொல்லிட்டும் இருக்காங்க. இதை எதுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அந்த மந்திரங்கள் அந்த அன்பு எப்படி அம்மா கிட்ட வந்து எல்லாம் வந்து பலிதமாகுது அப்படிங்கிறப்ப அந்த அம்மாவை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து அன்பினால் கட்டுப்பட்டவங்களும் பாசத்தினால் அந்த பேரண்ட நாயகன் சொல்லி அவங்க நேராக வந்தவங்களாக இருக்காங்க. இதுதான் வந்து என்னுடைய அனுபவம்.